ஒரு அழகான கிராமத்துல பொன்னம்மாங்கிறவங்க மீன் கடை வச்சிருந்தாங்க. அவங்க எப்பவுமே மீன் வித்துட்டு வந்து மிச்சம் இருக்க மீனெல்லாம் கலவை மீன் குழம்பு மாதிரி வச்சிருவாங்க. அந்த கடை ரொம்ப நல்லா ஓடும். அந்த எல்லா மீனையும் கலந்து வைக்கிற குழம்புக்கு அந்த கிராமமே அடிமை. அக்கா அக்கா, மீன் கொண்டு வந்திருக்கேன்க்கா. நிறைய வகையான மீன் இருக்குது, வந்து பாருங்க.
அடடே, நிறைய வகையான மீன் இருக்கா? எனக்கு பாறை மீன் கொடுமா. பாறை மீன் தான் என் பிள்ளைங்க நல்லா ருசிச்சு சாப்பிட்றாங்க.
எல்லா மீனுமே இருக்கு, உங்களுக்கு தேவையான மீனை வாங்கிக்கோங்கம்மா. இருங்க, இறக்கி வைக்கிறேன்.
நல்ல மீனா பாருமா, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது, செவுளெல்லாம் சிவப்பா இருக்குல்ல.
அந்த பொன்னம்மாங்கிறவங்களும் அவங்களுக்கு மீன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மா, செவுலெல்லாம் எவ்வளவு சகப்பா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சுத்தமான மீன், நல்ல மீன் கூட. சாப்பிட்டு பார்த்துட்டு ருசியை சொல்லுங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனெல்லாம் வித்துட்டு அங்கேருந்து கிளம்புனான். வேகமாக வீட்டுக்கு கிளம்புனா. மீன் குழம்பு கடை வைக்கணும்னு அதுக்கு தேவையானதெல்லாம் சமைக்கணும்னு வேகமாக போனான். வீட்டுக்கு போனதுமே சமைக்கவும் ஆரம்பிச்சா. அப்பாடி, ஒரு வழியா சமைச்சு முடிச்சாச்சு, சீக்கிரம் கடையை போட ஆரம்பிப்போம், எல்லாரும் காத்திருப்பாங்க. அந்த தெரு முனையில ஒரு கடையும் வச்சிருந்தா. வாங்க வாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கலவை மீன் குழம்பு ரெடி
ஏம்மா இவ்வளவு நேரம் ஆச்சு? உனக்காக தான் காத்திருந்தேன், சாப்பாடை கொடு.
அப்படின்னு எல்லாருமே அந்த கிராமத்துல அந்த மீன் குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்னங்க வேணும்? இது கலவை மீன் குழம்பு, எல்லா மீனுமே கலந்து தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க.
அப்படியா? அப்பனா எனக்கும் சாப்பாடு கொடுங்க, நான் சாப்பிட்றதுக்கு.
அவனும் அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்டான். அவன் சரியான சாப்பாட்டு ராமே, ரொம்ப அதிகமா சாப்பிடுவான். அந்த டேஸ்ட் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரிம்மா, எவ்வளவு காசுன்னு சொல்லு, கொடுத்துட்டு போறேன். என்னங்க என்னங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏங்க இங்க கொஞ்சம் பாருங்க, சாப்பாடு கொஞ்சம் வைங்க.
இந்தா இருங்க இருங்க வைக்கிறேன். இது ரெண்டாவது சாப்பாடுங்க, நீங்க சாப்பிட்றது கணக்கு வச்சுக்கோங்க. அவன் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அண்ணே, ஒரு சாப்பாடு நூற்றம்பது ரூபாண்ணே, காசை கொடுத்துட்டு கிளம்புங்கண்ணே. அந்த கடையில் வந்து வந்து சாப்பிட்றவங்களாம் வேக வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அவன் மட்டும் ரொம்ப நேரம் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தான். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பணத்தை கொடுக்கலான்னு பக்கத்தில் வந்தான்.
இந்தாம்மா, நான் சாப்பிட்டதுக்கான பணம் அஞ்சு ரூபா, ஆறு ரூபாவே தரேன் என்ன?
என்னது அஞ்சு ரூபா கொடுக்குறியா? நீ நாலு பிளேட் மீன் குழம்பு வாங்கி அமுக்கியிருக்க, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? மொத்தம் உனக்கு பில்லு அறநூறுவா ஆச்சு, அஞ்சு ரூபா கொடுக்குற? ஒழுங்கா நீ சாப்பிட்டதுக்கான பில்லை வச்சுட்டு போ, இல்லை உன்னை இந்த இடத்த விட்டு நகரவே விட மாட்டேன். ஒழுங்கா காசை கொடு.
ஐயோயோ, என்கிட்ட அவ்வளவு காசு இல்லை. எங்க ஊர் பக்கத்துலாம் ஒரு சாப்பாடே ரெண்டு ரூபான்னு தான் வாங்கி சாப்பிடுவேன். வேணா நான் ஒரு ஐடியா சொல்லவா? வேணா நான் சாப்பிட்டதுக்கு உங்க கடையில கொஞ்ச நேரம் நின்று வேலை பார்த்துட்டு போறேன். அதுக்கும் இதுக்கும் கழிஞ்சிரும்ல, அப்படி வேணா பண்றேன். என்கிட்ட கொடுக்கறதுக்கு பைசா எதுவும் இல்லை.
சரி சரி, அப்படியாச்சும் பண்ணி தொலை. ஒழுங்கா கடையை பார்த்துக்க, வந்து நின்று பாரு நீ.
அவனும் வர்றவங்க எல்லாத்துக்குமே மீன் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தான். ஏப்பா சீக்கிரம் ஒரு குழம்ப கட்டுப்பா, சாப்பாடையும் கட்டு, நான் வேலைக்கு போகணும். இந்தாங்க எனக்கும் பார்சல் பண்ணுங்க, நானும் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். வேக வேகமாக வர்றவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடை கட்டி கொடுத்துட்டு இருந்தான். ஒரு வழியாக கடையும் எடுத்து வைக்கிற டைமும் வந்துருச்சு. அங்கே இருக்க சாப்பாடெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக தீந்துருச்சு. சரி சரி நீ வீட்டுக்கு போ, நீ சாப்பிட்டதுக்கும் வேலை பார்த்ததுக்கும் சரியா போச்சு, இனிமேல் காசு தராம சாப்பிடாத, புரியுதா?
சரிங்க, நான் உங்களுக்கு ஒரே ஒரு ஐடியா மட்டும் சொல்லவா? நீங்கள் இந்த மாதிரி கலவை மீன் குழம்பு வைக்கிறத விட்டுட்டு தனித்தனியாக ஒவ்வொரு மீன் ரகம் குழம்பா வச்சீங்கன்னா உங்களுக்கு காசு கூட கிடைக்கும்ல. இப்படி எல்லா மீனும் போட்டு குழம்பு வச்சா உங்களுக்கு அவ்வளோ லாபம் வராது. தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு விலை போட்டு வச்சீங்கன்னா நிறைய லாபம் வரும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க, ஜெயிப்பீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிட்டான். இவளுக்கு ஒரே யோசனையா இருந்தது. இந்த யோசனை கூட ரொம்ப நல்லா இருக்கே, பேசாம நாளையிலேருந்து நம்மளும் இதவே பண்ண ஆரம்பிப்போம். அடுத்த நாள் வழக்கம் போல மீன் விற்க கிளம்புனான். வேக வேகமா வந்து அவன் சொன்ன ஐடியா மாதிரியே பண்ணுனான். இங்க எல்லாம் பார்த்துக்கோங்க, நான் எல்லாமே தனித்தனி மீன் குழம்பா வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலைங்க, உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. என்ன இது பாறை மீன் குழம்பு, இது நகர மீன்.
அப்படியா, ரொம்ப நல்லது. எனக்கு பாறை மீன் குழம்பு ஊத்துமா, எனக்கு பாறை மீன்னா ரொம்ப பிடிக்கும்.
மீன் குழம்பு எல்லாமே தனித்தனியாக போட்டு வித்துமே அவளுக்கு வியாபாரம் குறையல, அதை விட ரொம்ப நல்லா போச்சு. அவன் சொன்னதை நினச்சி அவ பெருமைப்பட்டுக்கிட்டா. வழக்கத்துக்கு மாறா அவ கடையில நிறைய கூட்டம் கூடவும் ஆரம்பிச்சது, நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. பரவாயில்ல, வழக்கத்துக்கு மாறா இந்த கடை ரொம்பவே நல்லா போயிருக்கு. இந்த பெருமை எல்லாமே அவரை தான் சேரும். போய் மொத அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வருவோம், அவரையும் வேலைக்கு கூப்பிடுவோம். ஏங்க ஏங்க கொஞ்சம் வெளியே வரீங்களா?
என்னம்மா, கொடுத்த காசு எதுவும் பத்தலையா? திருப்பி வீடு தேடி வந்து வேலைக்கு கூப்பிட வந்திருக்கியா? என்கிட்ட இதுக்கு மேலே பணம் இல்லைம்மா, கோச்சிக்காத, என்னைய ஆள விடு சாமி, நான் இனிமேல் சாப்பிடவே வரமாட்டேன்.
என்னங்க அது கிடையாதுங்க, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு ஐடியா, எல்லா குழம்பையும் தனித்தனியா வைங்கன்னு, அதே மாதிரி வச்சு இன்னைக்கு வித்தேன். நல்லா வியாபாரம் போச்சு தெரியுமா? அதான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அப்படியே உங்களையும் வேலைக்கு கூப்பிடலான்னு வந்தேன். நீங்க நாளையிலேருந்து என் கடைக்கு வேலைக்கு வாங்க, உங்களுக்கு நிறைய சம்பளமும் போட்டு கொடுக்குறேன். என்ன உங்களால தான் இந்த கடை முன்னுக்கே வந்தது. சும்மா இருந்தவனுக்கு ஒரு நல்ல வேலையும் அவ போட்டு கொடுத்தா. அவங்க கடை ரொம்ப அமோகமா போகவும் ஆரம்பிச்சது.